தாத்தா, நீங்கள் தான் அதெல்லாம் க்ளீன் பண்ணீங்களா? சிவலிங்கம் இருக்கே, அதுக்காக தான் தாத்தா. சிவலிங்கம் இருக்காரு, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியாது. உங்க வயசு என்ன? 65 வயசு ஆகுதா? இந்த ஊர் தானே நீங்க? என்ன தாத்தா, இத்தனை வருஷமா இருக்கேன்றீங்க, அங்கே சிவலிங்கம் இருக்காரு தெரியாதுன்றீங்க.
உண்மை அதுதான் தெரியும். ஆனால் இங்கே கல் இருந்துச்சு.
லிங்க கல் இல்லை, லிங்கம் தான்.
ஆ?
லிங்கம் தான் அது.
இது எல்லாம் குடிக்கிற குடின்னு தெரியாம அவங்க கல் ஒன்று இங்கே அங்கே ஒன்று இருந்துச்சு. வெள்ளை இந்த கலராக இருந்துச்சு கல்.
வாங்க காட்டுறேன், வாங்க வாங்க.
தெரியும் தெரியும், அங்கே கல் இருந்துச்சு. ஆனால் லிங்கம்.
தாத்தா, அது கல் இல்லை தாத்தா, லிங்கம். அது கல்லுன்னு சொல்லக்கூடாது, லிங்கம் அது. சரியா?
இது வந்து எனக்கு தெரியும். ஆனால் இது வந்து லிங்கம்ங்கிறது அது இருக்கிற மாதிரி இல்லை. இது இந்த கல் இருக்கு எனக்கு தெரியும்.
தாத்தா, திரும்ப பார்த்தீங்களா, கல்லு கல்லுன்றீங்க பார்த்தீங்களா?
ஆ.
அது சிவலிங்கம், லிங்கம் கிடையாது. இங்க பாருங்க, இங்க வாங்க. சிவலிங்கம் தான், சரிங்களா? கீழே அதுல இருக்குல்ல, ஆவுடையெல்லாம் இருக்குல்ல, அது இல்லாம இதுல இருக்கு.
ஆமாம். ஆ ஆ.
அதனால இது வந்து உங்களுக்கு அப்படி தெரியல.
ஆ.
அதுல லிங்கம் எல்லாம் பூரா ஆவுடையெல்லாம் இருக்கனால உங்களுக்கு லிங்கமா தெரியுது. இதுவும் லிங்கம் தான், இதுவும் சிவன் தான்.
சரி சரி சரி.
இதுக்கப்புறம் டெய்லி.